முத்தமிழறிஞர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் பல்லாவரம் தொகுதி திமுக சார்பில் குரோம்பேட்டையில் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி தலைமையில் திமுகவினர் மலர்தூவி புகழஞ்சலி செலுத்தினர். முத்தமிழறிஞர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி பல்லாவரம் தொகுதி திமுக சார்பாக குரோம்பேட்டையில் மலர் அலங்காரம் செய்யப்பட்ட கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி தலைமையில் தாம்பரம் துணை மேயர் ஜி. காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் ஜோசப் அண்ணாதுரை, வே. கருணாநிதி, பகுதி செயலாளர்கள் பெர்னார்ட், ஜெயக்குமார் உள்ளிட்ட திமுகவினர் மலர்தூவிய நிலையில் கலைஞரின் புகழ் எடுத்துரைத்து புகழஞ்சலி செலுத்தினர்.
அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், சமத்துவபுரம் கண்ட சரித்திர நாயகன் டாக்டர் கலைஞரின் புகழ், அன்பு தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், அன்பு தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.